Hello all, Hindi Bigg Boss அப்டேட்டுக்கு போகலாம். நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த Family week, இந்த Family week எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு பிக் பாஸ்குள்ளேயும் வெளியும் நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடைசியில் அந்த Family week நடக்க போகுது. சரி, எப்போன்னு பார்க்கலாம். ஸோ நாளைக்கு Family week start ஆக போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வருதுங்க. ஸோ இதில் யாரெல்லாம் வர போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜித்தோட அம்மா வருவாங்க, ஈஷாவோட அம்மா வருவாங்க, விவினோட ஒய்ஃப் வருவாங்க, நம்ம ஸ்ருதிகாவோட ஹஸ்பண்ட் ஸ்ருதிகாவோட Arjun வருவார் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் அவினாஷோட அம்மா. யூஸ்வலாக எல்லா சீசன்லேயும் வந்து ஏதாவது ஒரு ஃபேமிலி வரத்துக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்போம். சரி, அவங்க வந்தால் பிரச்சனை ஆகும் என்னன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரிலாம் இந்த சீசனில் இல்லை. ஸோ மிஞ்சி மிஞ்சி ஈஷாவோட அம்மா தான் வந்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி அது ஈஷா வந்து அவினாஷ் கூட ரொம்ப க்ளோஸாக பழகிறது. ஸோ எல்லாமே இப்போ கண்டென்ட்டுக்காகன்னு சொல்லிட்டு தெரிஞ்சு போச்சு. நம்ம இந்த வீக்கெண்ட் எபிசோடு பார்த்தாலே வந்து நீங்கள் புரிஞ்சிருப்பீங்க ஈஷாவோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னு சொல்லிட்டு. ஸோ சல்மான் வந்து போட்டு உடச்சிட்டாருன்னு சொல்லலாம். ஈஷாவுக்கு ஆல்ரெடி வெளியே பாய் ஃப்ரெண்ட் இருக்காமா. ஆனால் அந்த பொண்ணு வந்து எனக்கு பாய் ஃப்ரெண்டே கிடையாதுன்னு சொல்லிட்டு அவினாஷ் கூட சுற்றிட்டு இருந்தது இவ்வளோ நாளாக. எல்லாமே வந்து பொய் தான். ஸோ கண்டென்ட்டுக்காக யாரெல்லாம் என்னெல்லாம் பண்ணுறாங்க பாருங்கள். இந்த வீக்கெண்டில் சல்மானுக்கு பேசுகிறதுக்கு எந்த சம்பவமே கிடையாது. நம்ம ஸ்ருதிகா இன்னும் கொஞ்சம் துரு துருன்னு இருந்தால் நிறைய சம்பவங்கள் பண்ணியிருப்பாங்க. அவங்கள தான் வந்து வாயை அடக்கி வச்சு உட்கார வச்சு இவ்வளோ நாளாக ஸ்ருதிகாவை எல்லோரும் வந்து நடிக்கிறா நடிக்கிறான்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இட்டாங்க.
ஆனால் அந்த ஈஷாலாம் வந்து பக்காவாக பிளான் பண்ணி ஒரு லவ் கண்டென்ட் மாதிரி கொடுத்துட்ருக்கு. இத்தனைக்கும் வெளியே பாய் ஃப்ரெண்ட் வச்சுன்னு உள்ள என்னெல்லாம் வேலை பண்ணிகிட்டு இருந்தது பாருங்கள். கஷிஷோட டாபிக் பார்த்தீங்கன்னா, வேணும்னே வந்து என்னோடய பேரை நார் அடிக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருந்தால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் வந்து கஷிஷ் வந்து பிஹேவ் பண்ணுறாங்க. ஸோ இல்லாத ஒரு லவ் ட்ரையாங்கிள் லவ் க்ரியேட் பண்ணி என்னென்னமோ ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. மேக்ஸிமம் அந்த வீட்டில் எல்லாருமே வந்து ஒவ்வொரு விதமான ட்ராமா பண்ணி தான் வந்து இவ்வளோ நாள் அந்த வீட்டில் இருந்திருக்காங்க. ஸோ இவ்வளோ நாள் போட்ட ட்ராமாவோட ரிசல்ட்லாம் வந்து இவங்களோட housemates, அதாவது வீட்டாளுக்கு வரும்போது தான் தெரியும் இவங்க வந்து நடித்தாங்களா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் நம்ம ஸ்ருதிகாவை நம்மளுக்கு தெரியும், அவங்களோட கேரக்டர் வந்து எப்போவுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. அதையும் இன்னும் நிறைய பேர் நம்பிக்கவே இல்லை, ஸ்ருதிகா நடிக்கிறா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. Arjun வந்தாவது Arjun வாயால் சொல்லி புரிய வைக்கட்டும், இதுதான் ஸ்ருதிகான்னு சொல்லிட்டா. ஸோ ஃபேமிலி வீக்கோட இன்னும் நிறைய அப்டேட்ஸோட நான் அடுத்த வீடியோவில் வரேன். அதே மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.